Welcome to Sasi media. மக்களே, இன்றைக்கி ஒருத்தவங்களை வெளியேற்றிருக்காங்க, கன்ஃபார்ம் நியூஸ். அதாவது அது யார் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அதே போல் வீட்டுக்குள்ளே பெரிய ஃபைட்டு ரெண்டு போயிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்றைக்கி வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத ஒன் ஹவர் எபிசோடில் காட்ட போகிறாங்க, அவங்கள நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன அப்படிங்கிறது கடைசியாக வந்து ஓட்டிங் அப்டேட் அஃபிஷியலில் என்ன நிலவரம் போயிட்டுருக்கு, இந்த நாலு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்ருங்க. யாருமே லைக் பண்ணுறதில்ல, ஓகே லைக் பண்ணுங்கள். அடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நேற்று நள்ளிரவு வீடியோ நிறைய பேர் பார்க்கல, போய் பாருங்கள். நாலு அப்டேட் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோக்குள்ளேயே. அந்த நாலு அப்டேட்டுமில் கவின் சாண்டி வரப்போகிறது நேற்று நைட்டே கொடுத்துருந்தேன். அடுத்து இன்னும் ரெண்டு அப்டேட் இருக்குது, மூணு இருக்குது அதுக்குள்ளே. கண்டிப்பாக பாருங்கள். இருபத்தி நாலு நிமிஷம் தான் போட்டிருக்கேன். வீடியோட எண்டில் அது தரேன், பார்த்துங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இன்றைக்கி ஒருத்தவங்களை வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். மிட்வீக் எவிக்ஷன் கன்ஃபார்ம். நேற்று வரைக்கும் இல்லைன்னாங்க, இன்றைக்கி கன்ஃபார்ம். அந்த விஷயம் வந்து உறுதியாயிருக்கு. ஆனால் ஒரே ஒரு குழப்பத்தை மட்டும் இன்னும் வச்சுருக்காங்க. என்னென்னா, ஒருத்தவங்க போகிறாங்க, அது யார் அப்படிங்கிறது எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக இல்லை இருக்கிற நாலு பேரில் ஒருத்தரா அப்படின்னு அதை போட்டு கொஞ்சம் குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உறுதியாக நான் நம்புறது என்னென்னா, நான் அந்த ஃபைனலிஸ்ட்லேருந்து ஒருத்தவங்களை அனுப்ப போகிறது தான், அப்படி தான் செய்திகள் வருது. அதில் அரோரா பேர் வந்து அதிகமாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ட் என்னென்னா, அது கொஞ்சம் சுற்றி விடுவாங்க, டைரெக்டாக செய்தியை சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் குழப்பம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் ஃபைனல் வீக்கில் மூணு பேர் போக போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. மூணு பேர் உள்ளே போக போகிறது மாதிரி தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அரோரா கன்ஃபார்ம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் தொண்ணூறு பர்சன்டேஜ் எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. சரி, அதை பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது தான். அப்போ இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், அரோராவை வெளியில் அனுப்புகிறாங்க அப்படின்னா டைட்டில் வின்னரை அவங்க தேர்வு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் தானே, சூஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால தான் அரோராவை வெளியில் அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மிட்வீக் எவிக்ஷன் எதை குறிக்குதுன்னா, ஒரு வின்னரை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதும் ரன்னர் யார் அப்படிங்கிறதையும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஒருவேளை அரோராவை அனுப்பலைன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாரையாவது அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தவங்க கண்டிப்பாக இன்றைக்கி வெளியில் போகிறாங்க. சரி, அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து அஃபிஷியல் ஓட் நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நேற்று சொன்ன விஷயந்தான். திவ்யா சபரி இவங்களுக்குள்ள கடுமையான ஒரு மோதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஓட்டிங் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். என்ன வேணால் நடக்கலாம், இதுதான் எனக்கு வந்த செய்தி, அப்படியே சொல்லிட்டேன். நீங்கள் என்ன வேணால் முடிவு எடுத்துக்கலாம். ஒருத்தவங்க நான் வந்து சபரி தான் ஜெயிப்பாங்கன்னா சபரி, இந்த பக்கம் திவ்யானா திவ்யா. கடைசியில் நான் என்ன சொல்கிறேன்னா சேனல் எடுக்கிற முடிவு இது. இந்த முடிவில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அப்டேட் ரெண்டு பேருக்கும் ஓட்டிங்கில் நிறைய ஃபைட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கான். ஓட்டுகள் தாறுமாறாக இருக்கான் ரெண்டு பேருக்கும். நேற்று வந்து திவ்யாவுக்கு ஓட்டு வர்றது கம்மின்னு சொன்னேன் இல்லையா, இப்போ ஓட்டுகள் அவங்களுக்கும் வருதான் சபரிக்கும் வருதான். பயங்கரமான டஃப் ஃபைட்டு போயிட்டுருக்கு. இதுதான் ஓட்டிங் கொடுத்த அப்டேட். இதில் இன்னொரு விஷயம் முடிவு பண்ணிக்கிங்க. அதாவது இன்றைக்கி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் ஓட்டிங் வந்து எடுத்துக்குவாங்க. அதையும் இப்போ ஃப்ரைடே இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் தான் ஹாட் ஸ்டாரில்.
ஸோ பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டாம். நீங்கள் நாலு பேர் இருக்காங்களே, இப்போ நான் அரோரா போகிறான்னு சொல்லிட்டனால உடனே வந்து ஓட்டை நிறுத்திட வேண்டாம். அரோராவுக்கும் ஓட்டு போடுங்க. என்னால் அவங்க ஓட்டு கெட்டதுன்னு வேண்டாம். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நான் அப்டேட் தான் கொடுக்குறேன். கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அரோராவுக்கும் ஓட்டு போடுங்க, விக்கல்ஸுக்கும் ஓட்டு போடுங்க, சபரிக்கும் போடுங்க, திவ்யாவுக்கும் போடுங்க. ஓகேங்களா? இதில் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நைட்டில் ஏதாவது ஒரு நம்பரை ஆஃப் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதனால இப்போ கிடைக்கிற சான்ஸை இப்போ இந்த வீடியோ முடித்த உடனே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டை போடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், அரோரா பற்றி நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போடுறதை நிறுத்தாதீங்க. என்னால் அவங்க ஓட்டு கிடக்கூடாது, ஓட்டு போடுங்க. கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் ஓட்டு போடுங்க. ஒன் ஹவர் எபிசோடில் காட்டுற வரைக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க. அதே போல் திவ்யாவோ சபரியோ விக்கல்ஸ் விக்ரமோ எங்கெங்கே ஓட்டு போடுற உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ போடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், பன்னெண்டு மணி வரைக்கும் காத்திருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் ஒர்க் ஆகலைன்னா இழப்பு உங்களுக்கு தான். க இன்றைக்கி வீட்டுக்குள்ளே ஒரு ஃபைட் வந்து நடந்ததுன்னு சொன்னோம் இல்லையா? ஒன்றுமே கிடையாது, ரெண்டு ஃபைட் நடந்திருக்கான். ரெண்டுமே வினோத்துக்கும் வாட்டர் மிலனுக்கு தான். இப்போ நீங்கள் உடனே கேட்பீங்க, என்னையா தினைக்கும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது ஒரு அப்டேட் ஆனால் சட்டையை பிடிச்சிக்கிட்டு அடிச்சிருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு முத்தி போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரவீன் பார்த்து விட்ட வேலையாக தான் இருக்கும். அவன் தான் அந்த மூட்டி விட்றான். வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அமைதியாக தான் இருப்பாப்புல, ரொம்பலாம் போக மாட்டாப்புல. இவரும் வாட்டர் மிலனுக்கு ஓரளவுக்கு பேசுவார், அப்புறம் அடங்கிடுவார். அந்த இவன் இருக்கான் பார்த்தீங்களா பிரவீன், வந்ததுலேருந்து கானா வினோத் வர வரைக்கும் அவன் அமைதியாக தான் இருந்தான். கானா வினோத் வந்ததுலேருந்து தூண்டி விட்ற வேலையை பார்த்துட்டு அந்த டவுசர் தண்டையன் டவுசர் பாண்டியன் அவன் அந்த வேலையை தாங்க பார்க்குறான். அவன் எதுக்கு வந்தான்னு தெரில. அவனை தயவு செஞ்சு வந்ததுக்கு நானே வருத்தப்பட்டேன், அவன் போயிட்டானே அவன் வர வைங்கன்னு. இப்போ நான் அவன் எதுக்கு வந்தான்ற அந்த தூண்டி விடுற வேலையை பார்த்து வினோத் பேரையும் கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்கான். வினோத் அவர் இல்லைன்னா ஒரு நாளுக்கு நார்மலாக பேசுகிறாரு. இவர் டீமே வாட்டர் மிலன் வாங்க போங்கன்னு பேசுகிறாரு. நிறைய விஷயம் ஒன்லைன் கவுண்டர் கொடுக்குறாரு. அது சும்மா போகிற போக்கில் கொடுப்பாரே தவிர ரொம்ப பண்ண மாட்டார். இவன் வந்து ரொம்ப ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு இவன் தான் பேரை கெட்டு, முதல்லையும் அப்படி தான் வினோத் பேரை கெடுத்து விட்டது அந்த நாய் தான். இவனை திரும்ப அவன் வெளியில் வின்ட்ரி கொடுக்கட்டும், பார்த்துக்கிறான் அவனை. சரி, அந்த ஒரு சண்டை பெரிய அளவுக்கு போயிருக்குங்க. அது ஒரு இது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த அப்டேட்டு. சரி, வின்னர் யார் அப்படிங்கிறது அதான் தான் இவங்க போயிட்டாங்க அப்படின்னீங்களே அப்படின்னா வின்னர் யார் அப்படிங்கிறத ஒன் ஹவர் ஷோவில் கண்டுபிடிச்சிடலாம். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். வின்னர் யார் அப்படிங்கிறது ஒன் ஹவர் ஷோ. இன்றைக்கி கடைசி ஒன் ஹவர் ஷோ, அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டுக்கு ஃபைனல் வீக் தான் நாளைக்கு நாளான்னைக்கு. அப்போ இந்த சீசன் நைனுடைய ஒன் ஹவர் ஷோ இன்னையோட முடியுது. இதில் நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கொடுப்பாங்க. யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே காட்டுவாங்க, அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே தான் காட்டுவாங்க. ஆனால் அதிகமாக ஜெயிக்க போகிறாங்கல்ல அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். வேக்கப் சாங் போடுவாங்கள்ல, அதில் குழு கொடுப்பாங்க. அந்த வேக்கப் சாங்கில் யார் போக போகிறான்னு ஒரு பாட்டு ஓடும். அதே சமயத்தில் ஒருத்தவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். யார் போகிறாங்களோ அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து அதிகமாக காமிச்சிக்கிட்டே இருக்காங்க இந்த இந்த சீசன் நைனில். அதனால இந்த வாட்டி ஜெயிக்க போகிறவங்களுடைய அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். கவனித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவி ஏவி வந்து இந்த நாலு பேருக்கும் ஒன்று ஒன்று போடுவாங்க. ஓகேங்களா? அந்த நாலு பேருக்கும் ஏவி கன்ஃபார்மாக உண்டு. அந்த ஏவி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது மூணு பேரை கம்பேர் பண்ணதை விட அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவே கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், திவாகர் போகும்போது ஒரு ஏவி போட்டிருப்பாங்க, கானா வினோத்துக்கும் ஒரு ஏவி போட்டிருப்பாங்க. ரெண்டுமே எல்லாத்தையுமே கலந்து போட்டது தான். அதில் எது சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்து சூப்பராக இருக்கும். அவரது வந்து கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பூசி மூழ்கி அப்படி அப்படியே போட்டு போட்டு விட்ருப்பாங்க. அந்த இதுதான் அதில் அவங்களுடைய மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கிறத அவங்க அப்படியே வெளிப்படையாக சொல்லுவாங்க. கானா வினோத் மேலே எங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்குது, திவாகர் மேலே கொஞ்சம் தான் அன்பு இருக்குது அப்படின்றத காட்டுவாங்க. அதே போல் தான் இந்த ஏவியில் யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்களுடைய அந்த ஏவி செம்மையாக இருக்க போகுது. அதுதான். அப்போ மற்றவங்களுக்கு செம்மையாக இருக்காதுன்னா இருக்கும், பெட்டராக இருக்கும். இப்போ கம்பேர் பண்ணுவாங்களா, ஏய் மூணு பேர் மூணு இதில் எது சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தா அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஏவி தான் இந்த இதில் போன வாட்டி வந்து அப்படி தான் போட்டாங்க. முத்துக்குமரன் வந்து செம்மையாக இருந்தது. அப்போவே நான்லாம் அந்த இதில் போட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன் முத்துக்குராம முத்துக்குமரன் கன்ஃபார்ம் வின் அப்படிங்கிறது. சரி, இன்றைக்கி இன்னொரு விஷயமும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஜாக்லின் வந்து போன வாட்டி வந்து பணம் எடுக்க முடியாமல் வெளில போனாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி இன்றைக்கி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதான். அதாவது ஃபைனலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க வெளியேறினாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து அது ஒன் இயரை வந்து தொட்டுடுச்சுனால ஒருத்தவங்களை வெளியேற்ப வெளியேற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொ செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நான் ரெண்டு மணி வீடியோவில் ரெண்டரை மணி வீடியோவில் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓட்டிங் வந்து யார் இன்றைக்கி முதல் இடத்துல இருக்கா அப்படிங்கிறதுக்கும் கேட்டிருக்கேன். செய்தி எனக்கு சொன்ன செய்தி இதுதான், ரெண்டு பேருக்கும் போட்டிங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் கேட்டதுக்கு இல்லை செய்தி தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்கன்னு இருந்தாலும் ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க, இப்போக்கி யார் முதல் இடத்துல இருக்கா அந்த ஒரு நியூஸ் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்துச்சுன்னா ரெண்டரை மணி வீடியோவில் அந்த அப்டேட்டை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சாண்டி மாஸ்டரும் இவங்களும் வந்திருக்காங்க இல்லையா, இதில் வந்து நிறைய ஃபன் மூமெண்ட் இருக்க போது நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, நேற்று நைட்டு நாலு அப்டேட் கொடுத்துருக்கேன் நள்ளிரவு வீடியோவில். இது இந்த எண்லிங்கில் என் கார்டில் அந்த வீடியோ இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.